ஹாய் மக்களே, இன்னைக்கான வீடியோவில் குத்தாட்டம் போட்ட ஆண்டியிலிருந்து பேக்கில் சூடு வச்சுக்கிட்ட அக்கா வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் நிறைய காமெடியான சம்பவங்களையும் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏங்க
இந்த ஒரு வீடியோவை பாருங்க, இந்த விலங்கு கதவை எவ்வளோ ஸ்டைலாக திறக்குதுன்னு.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இங்க ஒருத்தர் கட்டடம் கட்டிட்டு விட்டுட்டு போன இடத்துல வீடியோ எடுக்கலான்னு போயிருக்காரு. அப்படி உள்ள எல்லா ரூமையும் சுத்தி காமிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ரூம்ல மட்டும் என்ன இருந்துச்சுன்னா,
ஏங்க ஏங்க நம்ம ஊரு கூமாப்பட்டி வாங்க, சொர்க்க பூமி. ஏங்க தண்ணிய பாருங்க, ஏங்க கண்ணாடியா இருக்குங்க, ஏங்க தண்ணிய பாருங்க.
ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல மாமா.
நீங்க இந்த வீடியோ பார்த்திருந்தா அவருக்கு என்ன ஆச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தலையாட்டிய நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பொண்ணுகிட்ட உனக்கு அவன்கிட்ட பிடிச்சது என்னன்னு கேட்கும்போது அவனோட கண்ணுன்னு சொல்லியிருக்கு.
ரொம்ப பாசமாக பார்த்துப்பான். சண்டை போட்டாலும் திருப்பி பேசிப்போம். வேறு அவன் கண்ணு பிடிக்கும்.
இவர் ரோட்டை கிராஸ் பண்ணும்போது திடீர்னு ஒரு கார் வந்து வேகமாக ஏற்றிடுது. ஆனால் திரும்பி பார்க்கறதுக்குள்ள அவர் வச்சிருந்த வண்டியவே காணோம்.
என்னடா இங்க இருந்த வண்டியா காணா?
இவர் ஏதோ கடுப்புல பஞ்சிங் பேக்கை போட்டு பேரை சொல்லி அடிச்சிட்டு இருக்காரு. இப்படி இருந்தும் அந்த பஞ்சிங் பேக் உழுகவே இல்லை. கடைசியா அவங்க அம்மாவை வேண்டிட்டு அடிக்கும்போது என்ன ஆச்சுன்னு பாருங்க.
உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்ல.
தர்ஷினி, வர்ஷினி, தர்ஷினி, யாழினி, பவானி, மோகினி, நந்தினி. ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் தான் இருப்பான்னு கேள்விப்பட்டேன். என் வாழ்க்கையில எவ்வளவு பொண்ணுங்கிறதோ ஒருத்தி கூட இல்லையா? எனக்கு வேற வழியே இல்ல. அம்மா கிட்ட இருந்து பவரை வாங்கி எம்மோ.
இந்த ஒரு கிங்காங் படத்தோட சீன் தமிழ் காமெடியோட எப்படி கரெக்டா பொருந்ததுன்னு பாருங்க.
சூனா பானா
சூனா பானானா சுப்பையா பாண்டியா அதானே?
ஆ, பேர சொல்லிட்டானா, பேர சொல்லிட்டானா, கட்டின புருஷன் பேர சொல்லிட்டானா. தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தை பூரா தீய வச்சு கொளுத்திட்டாயா. ஏன் ஏமானம் போனாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு தமிழ மானத்தை காப்பாத்துற கண்டி இவனை வெட்டி ஆகணும்டா. அருவாளர்ரா, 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 என்ன அருவாளர், அருவாளர்டா, அருவா.
என்ன இழகிதா?
ஏய் என்னடி நக்கலா ந- நக்கலா ஏண்டி சோனா பானா ஊரே நடி நடுங்கிக்கிட்டு இருக்கு. ஏண்டி உனக்கு இன்னுமாடி உரைக்கல? ஏய்.
இதை பார்க்கும்போது ஏதோ சிசிடிவியில் சிங்கம் வந்து தூங்கிட்டு இருக்க நாயை பிடிக்க போகுதுன்னு தான் நினச்சேன். ஆனால் கடைசியாக என்ன ஆச்சுன்னு பாருங்க. இது ரியலான வீடியோ தான், ஏஐ வீடியோலாம் இல்லை. இந்த நாய் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கலாம் நைட்டு போகும்போது அங்கே ஒரு முதலை ஒன்று வந்துடுது. இது அங்கே கீழே கிடந்த ஏசு டாலரை வாயில கவி இருக்கு. கடைசியாக கர்த்தர் காப்பாத்தினாரா இல்லையான்னு பாருங்க.
எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவரே.
தகப்பனே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம், உன் காலடியில் மன்றாடி கேட்கின்றோம்.
பரம பிதாவே, இயேசு கிறிஸ்துவே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஹல்லேலூயா. ரிவர்.
இந்த ஒரு வீடியோ மட்டும் ஹெட்செட் போட்டுக்கோங்க. நானும் வேற ஏதோ ஸ்மாக் போட போறான்னு பார்த்தேன். கடைசி அவன் போட்ட ஸ்மாக்கே வேற. இதுவே ஏஐ வீடியோ தான், ஆனால் உண்மையான பதிவை கரெக்டாக போட்டிருக்காங்க.
கஷ்டப்பட்டு படிச்சு டிகிரி வாங்கினவன் ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கான். குண்டிய குண்டிய ஆட்டிக்கிட்டு சோசியல் மீடியால கோடி கணக்குல சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இங்கே ரெண்டு மாடு ரோட்டில் நின்று சண்டை போட்டு அப்படியே தள்ளிட்டு பின்னாடி போகும்போது நடந்தது என்னன்னு பாருங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இந்த வீடியோவையும் இதுக்கு அடுத்த வர வீடியோவையும் நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு டைம் பார்ப்பீங்க. அப்படி பார்த்தவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. இங்கே மரத்தில் கயிறு கட்டி குச்சியை வச்சு தண்ணியில் விழுகாம தொங்குறாங்க. இதை பார்த்த இவரும் ஆர்வ கோளாறுல என்ன பண்ணாருன்னு பாருங்க.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
இங்கே எப்படிப்பட்ட பாகுபலி சீனை என்ன மாதிரி கிரியேட் பண்ணி எப்படி ஆக்கி வச்சிருக்காங்கன்னு பாருங்க.
Dame un grr.
Un qué?
Un grr.
Un qué?
Dame un tu ta ta tu ta tu ta ta tu ta tu ta ta tu ta tu.
இங்கே பார்த்தீங்கன்னா பழைய மீனை புதுசாக காட்டுறதுக்காக மீனோட செவுலில் ரெட் கலர் சாயத்தை அடிக்கிறாங்க.
Ok.
எல்லாரும் மீனோட செவுல தானே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு வராங்க. மீன் வாங்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து வாங்குங்க, இல்லாட்டி இந்த மாதிரி பழைய மீனை கொடுத்து ஏமாற்றிட்டு போயிடுவாங்க.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
இங்கே இந்த ஆன்ட்டி சப்பாத்தியை சுட்டுட்டு தோசைக்கல்லை எடுத்து பக்கத்தில் வச்சிடுறாங்க. அது சூடாக இருக்குன்னு தெரியாமையே இவங்க பொண்ணு அது மேலேயே உக்காந்துருது. கடைசி அவங்க பொண்ணுக்கு என்ன பண்ணாங்கன்னு பாருங்க.
என்ன கிளவி சத்து கேக்குது?
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
இன்னும் போலையா? பாத்துட்டு வந்துட்டான் கிருந்து. குத்தால அழிவுல குளிச்சது போல இருக்கான். ஏற்கனவே அப்பள மாதிரி பொரிஞ்சு போய் கிடக்கு.
இங்க ஒரு மாட்டுக்கு எப்படிப்பட்ட டிராயிங்க உடம்புல கரெக்டா வரைஞ்சு விட்டுருக்கானுங்கன்னு பாருங்க.
அடே பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
இங்க ஒரு அக்கா தண்ணியில டைவ் அடிக்கலான்னு கரெக்டாக வெயிட் பண்ணி டைவ் அடிக்கும் போது என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. உங்க கூட வந்த பாவத்துக்கு அது என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நம்ம சேனலை பார்க்குற நிறைய மக்கள் சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. நான் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோ போடுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுங்க.
பிறக்கிறோம், பிறந்தே ஆகுறோம், பிறந்தே ஆகுறோம்.
சாவு என் கையில தான்டா.
அட பரதேசி, நீ ஏன்டா குறுக்க வந்த?
இதில் வர சீனை எவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க.
எங்க அப்பாவையும் சேர்த்து கவனிச்சுப்பீங்களா?
வயசானவர் கொடுங்க.
நான் எங்க அப்பனை அடிப்பேன் உதைப்பேன், ஆனா இந்த விஷயத்துல மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நல்லா திருப்தியா கவனிச்சுக்கணும்.
உங்க அப்பாவை நீங்க அனுப்பி பாருங்க, என் சர்வீஸ் எப்படி இருந்ததுன்னு அவரே சொல்லுவாரு.
இந்த பிறவி பைத்தியத்தை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இருந்தாலும் ஆறுதலுக்காக ஒரே ஒரு வீடியோ பார்த்துட்டு போயிருங்க.
என் கண்ணு வேணும்னு கேட்டியாமல, கேட்ட மூடுறா.
நீ சூத்த மூடு.
இது கோயில் டான்ஸா இல்லை வேற ஏதாவது டான்ஸான்னு தெரியல. இப்படியெல்லாம் கூட கோயிலில் குத்து டான்ஸ் மாதிரி ஆடுவாங்களா?
நீ ஆடுறி என் ருக்மணி.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
நீ ஆடுறி என் ருக்மணி.
நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு ஆடணும்னா. ஏய் அரா.
ஒரு கல்யாண ரிசப்ஷனில் இப்படியெல்லாம் பாட்டு பாடினா அங்கே உக்காந்துருக்கவங்க கூட இப்படி தான் ரியாக்ஷன் பண்ணுவாங்க.
ரெட்டுங்க, ரெட்டு தான் சூப்பரா இருக்கும். சிகப்பு கலர் புடவை, அதுக்கு மேட்சிங்காக ஜாக்கெட்டு, தலை நிறைய அப்படியே நடந்து வந்தாங்கன்னா தேவதை மாதிரி இருப்பாங்க.
பர்ஃபெக்ட் மேட்ச்ல.
இங்க ரெண்டு பொண்ணுங்கிட்ட லவ் ஆர் மேரேஜ்னு கேட்டு நம்ம பையன் என்ன பண்றான்னு பாருங்க.
Excuse me, marriage or love?
Love.
Marriage or love?
Marriage.
ஒரு நிமிஷம் பிடிங்க.
நான் யார்? Who I am?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
நான் யாரு?
மட்டமான மருமகன்.
Who am I?
மூத்த மருமகன்.
நான் யாரு உனக்கு சொல்லு, நான் யாரு?
புருஷன்.
நான் யார்?
யார் அவன்?
நீங்க இந்த எடிட் வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பா சிரிப்பீங்க. அப்படி சிரிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிருங்க.
சின்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன். அங்க விளக்கறியும் அதுல தான் போய் படிப்பேன். அப்ப எனக்கு அச்சமே கிடையாது.
இது வரைக்கும் இந்த வீடியோ பற்றி சிரிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி நல்ல காமெடியான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.